ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட வெத்தலை தோட்டம். பாருங்கள், சூப்பராக சின்னதாக தான் வச்சோம். அவ்வளோ வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இந்த பான் தயாரிக்கிறாங்கள அவங்க கூட யூஸ் பண்ணுவாங்க இந்த வெத்தலை தான். இது வந்து கம்மார் வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப விலை கூட கூட. இதில் வந்து நாங்கள் அதுக்காக வெத்தலை பறிக்கும் போது ஒரு அதிசயமான விஷயத்தை பார்த்தோம் நாங்கள். பாருங்களேன், இது என்னன்னு தெரியுதா? அதை சுற்றி ஜரிகை வேறு இருக்குது. இது பட்டு பட்டாம்பூச்சி, பட்டுப்புழு. ஆக்சுவலி பட்டுப்புழு கூடு இது போட்டிருக்கு. நாங்கள் தெரியாமல் பறிச்சிட்டோம் இதை. நான் திருப்பி அந்த இலையை அங்கேயே வைக்க போகிறேன். இது பார்த்தீங்களா, ஜரிகை நல்லா தெரியுதா? மினுக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேருந்து பட்டு புழு வரும், அது அப்படியே பட்டாம்பூச்சியாக மாறும். இதுலேருந்து தான் நூல் நூலாக வந்து நம்மளுக்கு பட்டு தயாரிக்கிறாங்க. காஞ்சிபுரம் பட்டுலாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் இதுலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இதை நான் இங்கேயே திருப்பியும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு போகிறேன். குருவிங்களுக்கெலாம் தெரியாமல் வைக்கணும், இல்லைன்னா இதை சாப்பிட்ருவாங்க. இதுக்குள்ளே ஒரு புழு இருக்கும் கண்டிப்பாக. கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அதை சுற்றி குட்டி குட்டியாக டாட் டாட்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? என்னடா இது மினுக்குதுன்னு பார்த்தா இது பட்டுப்புழு, பட்டுப்புழு கூடு. நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம்ல, கக்கோன் எப்படி வருது, எப்படி பட்டு நூல்லாம் தயாரிக்கிறாங்க, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.